யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் salem மாவட்டம் தாரமங்கலத்தில் கைலாசநாதர் கோவில் உள்ளது. இக்கோயில் சிற்ப கலைக்கு மிகவும் புகழ் பெற்றது. இங்குள்ள சிங்கத்தின் வாயில் உருளும் கல், இராமன் வாலியை வதைக்கும் சிற்பம் ஆகியவை வியப்புக்குரிய வகையில் அமைந்துள்ளது.
salem தாரமங்கலத்தில் உள்ள கைலாசநாதர் கோயிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் கைலாசநாதர் கோவில் சிலையின் மீது சூரிய ஒளி விழும் அபூர்வ நிகழ்வு.
வணக்கம். நாங்கள் எடப்பாடி, salem மாவட்டம் தாரமங்கலம் கிரா வர கிராமம் இது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று மூணு தேதியில் வந்து சூரியன் மறையும் போது கரெக்டாக ஒரு பத்து செகண்ட் வந்து இந்த சூரிய ஒளி வந்து லிங்கத்து மேலே பட்டு லிங்கத்தினுடைய ஒளி வந்து சிவன் மேலே மாலையே விழும். கடைசியாக சூரியன் மறையும் போது சூரியன் வந்து மாசி ஒம்பது பத்து பதினொன்று மூணு தேதியில் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு ஐதீகமாக வந்து பார்க்குறாங்க. எல்லா ஜனங்களும் வந்து அதை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து மூணாவது நாள் இன்றைக்கி பதினொன்று ஒம்பது பத்து பதினொன்றாவது நாளுங்கிறதுனால இன்றைக்கி மூன்றாவது நாள் ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. போன வருஷம் நாங்கள் வந்திருந்தோம், இந்தளவுக்கு கூட்டம் இல்லை. அதுக்கும் போன வருஷம் வந்தால் கூட்டம் கம்மியாக இருந்தது. ஆனால் இந்த வருஷம் நல்லா கூட்டமாக இருக்கிறாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சரண், ஒய்ஃப் பிரீத்தி, பையன் நவீலன், மூணு பேர் வந்திருக்கோம். சின்ன பையன் வந்திருக்கான். இது தேர்ட் டே ஆக்சுவலி, இது லாஸ்ட் டே. கரெக்டாக சூரிய ஒளி வந்து நந்தி வழியாக போய் சிவன் மேலே விழுறதுக்காக அது முக்கியமான நிகழ்வு. வருடத்தில் மூணே மூணு நாள் மட்டும் மாசி மாதத்தில் நடக்கும். அதை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம் இன்றைக்கி ஸ்பெஷலாக அதுக்காகவே. அது அற்புதமாக இருந்தது. ஆனால் என்ன கொஞ்சம் கூட்டம் இருந்தனால சரியாக எல்லாராலையும் பார்க்க முடியல. மற்றபடி கோயிலில் இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகள், அதில் இருக்கிற ராமாயணம் ரிலேட்டடான கதைகள் இருக்குது. அந்த சிலைகள்லாம் அதில் இருக்கிற மாதிரியே, ஃபார் எக்ஸாம்பிள் ராமன் வந்து வாலியை பார்க்க முடியும், ஆனால் வாலி சிலையிலேருந்து பார்த்தா ராமரை பார்க்க முடியாது. அந்த மாதிரி க காவியத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து இங்கே சிற்பமாக வடிச்சிருக்காங்க. அதை நம்ம பொறுமையாக மற்ற நாளில் வந்து பார்க்கும்பொழுது இன்னும் அது சிறப்பாக இருக்கும். நன்றி.
வணக்கம், நான் ஈரோடு சூரம்பட்டி வலசை இளங்கோ. பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து இந்த சூரிய ஒளி தெரிவதற்காகவே நாங்கள் வந்து மதியம், அதாவது பன்னெண்டு மணிக்கு புறப்பட்டு ஒரு ரெண்டரை மணிக்கு சேர்ந்தோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து சூரிய ஒளிக்காக பார்த்துட்டு சூரிய ஒளி பார்த்துட்டோம். அந்த சந்தோஷம். ஏற்கனவே எங்கள் சொந்த ஊருக்கு பக்கத்தில் பழக்காரர் தான், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் இதை பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்க்கறதுக்கு எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. அந்த சந்தர்ப்பம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்திரிக்கை மற்றும் நம்மள மாதிரி இருக்கிற தொலைக்காட்சி நிலையம்லாம் நமக்கு தெரிவிக்கப்பட்டதுனால தான் நமக்கு தெரிஞ்சு முடிஞ்சு. அதனால இந்த தொலைக்காட்சி நிலையத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
வணக்கம், என் பேர் அருள்குமாருங்க. நாங்கள் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். சொந்த ஊர் எங்கள் வனிச்சிப்பட்டிங்க. இந்தமாரி மூணாவது நாள் ஒளிப்படுதுன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோங்க. நன்றிங்க.
என் பேர் மணிமேகலை. நான் salem மாவட்டத்தில் இருக்கிறேன். வருஷம் வருஷம் இந்த சூரிய ஒளி பார்க்கறதுக்கு நாங்கள் இங்கே வந்துடுவோம். ரொம்ப நல்லா இருக்கு. வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஜெயசுதா. நான் வந்து அரியானூர்லேருந்து வந்திருக்கிறோம். இது மூணாவது நாள் தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். கரெக்டாக நந்தியிலேருந்து மூலவருக்கு சூரியன் பட்டிருக்கு. நாங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இனி இது அடுத்த வருஷம்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எனக்கு கல்யாண நாள். நாங்கள் கல்யாணம் பண்ண புதுசில் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி வந்தோம். நல்லா சூரிய ஒளியை பார்த்தோம். இப்போ கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியோடு வந்திருக்கிறோம். பார்க்க முடியல கைலாசநாதர் அந்த சூரிய ஒளியை. இருந்தாலும் பரவாயில்ல, வரத்துக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. என்னுடைய மக மருமகன் பேர குழந்தைங்களோட இன்றைக்கி பார்க்கலான்னு வந்தோம். பரவாயில்ல, ஏதோ எல்லாம் உங்களையெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப வாய்ப்பு கிடைச்சிது. என் மருமகன் பேசுகிறார்.
மாமனார் இத்தனை வருஷத்துக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்காரு. எங்களுக்கு பார்க்கலான்ட்டு இன்றைக்கி வந்தோம். கூட்டம் அதிகமாக இருந்தது, சரியாக பார்க்க முடியல. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப நன்றி. Thank you.
Saravanan from Tambaram. இது மூணாவது நாளாக இருக்குதுன்னு சொல்லி எனக்கு என் ஃப்ரெண்டு வந்து salem த்துலேருந்து சொன்னார். ஸோ அதனால் இங்கே வந்து சுமார் ஒரு ஒன்றே கால் மணி நேரமாக நின்று பார்த்தோம், வரவே இல்லை. ஸோ போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். இது ஒரு பாரம்பரியமான கோயில்னு சொன்னாங்க. ஆனால் கோயில் மொத்தத்தையும் முழுசாக எங்களால் பார்க்கவே முடியல. நாங்கள் வயசானவங்கன்றதுனால எங்களை தள்ளி முள்ளு பண்ணிட்டாங்க. ஆனாலும் எப்படியோ கோயிலை பார்த்துட்டு வந்துட்டோம்.
கண்ண என் பேர் கண்ணனுங்க, ஜாகிரமாபாளையம், salem த்துலேருந்து வர ஜங்ஷன். ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருந்து பார்த்தோம், சூரியன் வழிபடுறதை பார்த்தோம். நந்தி வரையும் வந்தது, அதுக்கு மேலே எல்லாம் மறைச்சிட்டாங்க. கருவறை வரையும் சிவன் வந்து தரிசனம் பண்ணார் சூரிய பகவான். சொல்லுங்க சார்.
ம் ஆ ஓகே ஓகே Okay okay.
சங்கர்.
நம்ம salem மாவட்டத்தில் கைலாசத்தி தாரமங்கலத்தில் கைலாசநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பிப்ரவரி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதியில் அஸ்தமனம் ஆகும்போது சூரியன் ஒளி வந்து கைலாசநாதர் கோயிலில் உள்ளே இருக்கிற லிங்கத்து மேலே பட்டு மறையுதுன்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்கொசரம் வந்திருக்கிறோம்.
நாங்கள் மேச்சேரியிலேருந்து வந்திருக்குறோம். இது வந் ம் மேச்சேரியிலேருந்து வந்திருக்குறோம். இது வந்து இந்த சூரிய ஒளி வந்து சாமி மேலே படுறது வந்து ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மூணு நாளைக்கு படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ஆர்வத்தோடு நாங்கள் மூணு மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அது வந்து கூட்டத்தில் பார்க்க முடியல. அந்த சூரிய ஒளி அவங்க அவங்க மேலே படுறது இந்த செல் மூலிமா கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வந்துச்சுங்கிறாங்க. எங்களால் அவ்வளோ இதாக பார்க்க முடியல.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.